Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா சூப்பரான காரசாரமான ஒரு ஈஸியான சைட் டிஷ் ரெசிபி. சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். இட்லி தோசைக்கு நல்ல ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். சிம்பிளாக இது மாதிரி ஈஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதிக நேரம் ஊற வைக்க வேண்டியதில்லை, ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். நான் 200 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பை தண்ணியில் அலசிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு கடலைப்பருப்பு எல்லாத்தையும் ப்ரெஷர் குக்கருக்கு மாற்றிக்கங்க. எல்லாத்தையுமே மாற்றிட்டு இதோட 2 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. 1 கப் கடலைப்பருப்பு எடுத்தோம், அதே கப்பால் 2 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிட்டு இதோட 4 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு நல்லா கீறிட்டு சேர்த்துக்கங்க. லைட்டாக கீறிட்டு சேர்த்திங்கன்னா வெந்ததும் தோல் உரிச்சிட்டு அரைக்க ஈஸியாக இருக்கும். கூடவே 3 பச்சை மிளகாவும் சேர்த்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி ஒரு 2 விசில் வர விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. அதிக விசில் வர வேண்டியதில்லை, ஒரு 2 விசில் வர விட்டிங்கன்னா போதும். ரொம்ப வெந்து குழஞ்சிடக்கூடாது, அதனால் 2 விசில் வந்ததுமே அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் ப்ரெஷர் குக்கரை திறந்துட்டு அதில் வேக வச்ச தக்காளி பச்சை மிளகாவை ஒரு பவுலில் மாற்றி ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதும் அதோட மேல் தோலை உரித்து எடுத்துடுங்க. நல்லா வெந்து தக்காளி மேல் தோலும் உறிஞ்சி வருது பாருங்கள். அது கூடவே பச்சை மிளகாவே எடுத்து வச்சுடுங்க, ஆறட்டும். இப்போ கடலைப்பருப்பு ரொம்ப மசிஞ்சிடாமல் இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். அதிலே கொஞ்சம் தண்ணி இருக்குது, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு வாணலில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி வதக்கிக்கங்க. நல்லா செவந்து வரணும். எந்த அளவுக்கு வெங்காயத்தை வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு சுவை கூடுதலாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி லைட்டாக செவந்து கலர் மாறி இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு இதை அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணி ஆற விட்டுடுங்க. இதை ஆறின பிறகு இந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி மிக்சர் ஜாரில் வதக்கி ஆற வச்ச வெங்காயத்தை எல்லாத்தையும் மாற்றிட்டு இதோட நம்ம வேக வச்சு எடுத்து வச்சோள்ள தக்காளி அதோட மேல் தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே 3 பச்சை மிளகாவும் வச்சுருந்தோம் வேக வச்சு, அதையும் சேர்த்துட்டு தண்ணீர்லாம் எதுவும் சேர்க்காம இது மாதிரி மைய அரைச்சி எடுத்துக்கங்க. தக்காளியில் இருக்க ஈரமே கரெக்டாக இருக்கும், அதனால் தண்ணீர் சேர்க்காம இந்த அளவுக்கு மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு அதே வாணலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு பிரிஞ்சலை கூடவே சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரு அன்னாச்சி முக்கு சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சதும் இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயில் நல்லா வதக்கிக்கங்க. வதங்கின பிறகு இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச வெங்காய தக்காளி விழுதை சேர்த்து கலந்துக்கங்க. மிக்சர் ஜார்லேருந்து நல்லா ஒட்டை வச்சு விட்டு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இதுக்கு வேண்டிய மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். இதை வதக்க வேண்டியதில்லை, ஏற்கனவே நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம். அதனால் லைட்டாக கலந்துட்டு இதுக்கு வேண்டிய மற்ற மசாலா பொருட்களை சேர்த்துக்கங்க. அதுக்கு ஒரு 2 சிட்டிகை அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலந்துட்டு இதை அப்படியே மூடி ஒரு 2 நிமிஷம் குக் ஆகட்டும். மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். அப்படியே மூடி வச்சுடுங்க. இப்போ சரியாக 2 நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், மசாலாவோட பச்சை வாசனை போய் எண்ணெய்லாம் பிரிஞ்சு கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ இதை நல்லா கலந்த பிறகு இதோட நம்ம வேக வச்சு எடுத்து வச்ச கடலைப்பருப்பை தண்ணியோட சேர்த்துக்கங்க. தண்ணியோட சேர்த்து நல்லா மசாலாவோட எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து விடுங்க. இது மாதிரி நல்லா கலந்துட்டு இதோட உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி தண்ணியாகவோ திக்காவோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. நான் மிக்சர் ஜாரில் அரைக்கப்பளவுக்கு தண்ணீர் சேர்த்து அலசி ஊற்றியிருக்கேன். கூடவே தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்துடுங்க. நல்லா கலந்துட்டு இப்போ அப்படியே மூடி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா மசாலாலாம் ஊறி கொஞ்சம் திக்காகட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆன பிறகு திறந்துட்டு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ணி சேர்த்து கலந்து விடுங்க. நல்லா மணக்க மணக்க சுவையான கிரேவி ரெடி. கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் இருந்ததுன்னா சேர்த்துங்க, இல்லாட்டி நெய் கூட நீங்கள் 1 டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். அதுவும் இல்லாட்டி நீங்கள் நல்லெண்ணெய் கூட ஊற்றி நல்லா கலந்துட்டு சுட சுட பரிமாறலாம். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா 10 சப்பாத்தி தோசை கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. பூரி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். இட்லி தோசைக்கு பிரமாதமாக இருக்கும். சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த சைடிஷ் ரெசிபி நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.